ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு வருது? Three of Cups. Okay, இந்த கார்டு மூலிமா ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜி பார்க்கலாம். அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி அண்ட் உங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்கள் காதல் வாழ்க்கையோட எதிர்காலம் எப்படி இருக்குது, No Contact செப்பரேஷனில் இருக்கவங்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, திருமணமான தம்பதிகளுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, அண்ட் சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜி பார்ப்போம். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். ஓகே, மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? அண்ட் இதில் எந்த செக்மெண்ட் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பார்ட்டை, எது ரீசனேட் ஆகுதோ அந்த பார்ட்டை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் வந்து three of cups அப்படின்னாலே ஒரு சந்தோஷம், ஒரு reunion, ஒரு செலிப்ரேஷன், அதெல்லாம் மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகே, ஒரு சோஷியல் கேதரிங் இல்லை ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதெல்லாம் மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் மனசுக்குள்ளே வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஹீலாக ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே, மனசுக்குள்ளே நிறைய வலிகள் வேதனைகள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஹீலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, திரும்பவும் சிரிக்கணும், லைஃப்பை வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, நீங்கள் ஒருத்தருக்காக மட்டும் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, ஒருத்தருக்காக மட்டும் வாழ்கிறீங்க அப்படிங்கிற நிலையிலிருந்து, அந்த ஸ்டேஜிலேருந்து இப்போது உங்களை நீங்களே ரசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிற ஒரு எனர்ஜி. ஓகே, இவங்க தான் நம்ம வாழ்க்கை, இந்த பர்சன் இல்லைன்னா நம்ம எதுவுமே இல்லை, இவங்களுக்காக தான் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேருந்து விலகி உங்களுக்காக நீங்கள் வாழணும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரசிக்கிறீங்க, செல்ஃப் லவ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, செல்ஃப் க்ரோத் அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்டில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறது தான் இப்போ உங்களோட எனர்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம், or else you can skip. Okay, அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி எப்படி இருக்குது? ஓகே, உங்கள் ஸ்பெஷல் பர்சன், உங்கள் அன்புக்குரிய நபருடைய எனர்ஜி இப்போ என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை நினச்சி அந்த சந்தோஷமான நினைவுகள், அந்த பாஸ்ட் மொமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருந்த அந்த சந்தோஷமான நாட்கள், நினைவுகள், அது எல்லாத்தையுமே ரீப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அதனால் நீங்கள் வந்து நோ கான்டாக்டில் இருக்கணும், செப்பரேஷனில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களோட பர்சன் வந்து உங்கள் கூட இருந்த அந்த பழைய நாட்கள், அந்த பழைய விஷயங்கள், சந்தோஷமாக உங்கள் கூட இருந்ததெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுட்ருக்காங்க. ஓகேங்களா? அதை ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களோட சிரிப்பு, நீங்கள் பேசின நேரம், நீங்கள் சேர்ந்திருந்த சந்தோஷம், இது எல்லாமே வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து இனிமேல் அலைவாக இருக்குது. நோ கான்டாக்டில் ஒரு வேளை இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்கள் பர்சனோட எனர்ஜியும் இதுதான். ஓகே, நீங்கள் கான்டாக்டில் இருந்தாலும் நோ கான்டாக்டில் இருந்தாலும் உங்கள் பர்சன் வந்து உங்கள் கூட இருந்த அந்த தருணங்களை தான் அப்படியே ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, லூப் மோடில் உங்கள் கூட இருந்த அந்த சந்தோஷமான நினைவுகள், சந்தோஷமான தருணங்கள், ஒன்றா நீங்கள் போனது, ஒன்றா நீங்கள் பேசினது, நீங்கள் சிரித்தது, அந்த மாதிரியான அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. ஓகே, ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீலில் இருக்காங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து அதை நினைக்க நினைக்க ரொம்ப சந்தோஷம் வருது அவங்களுக்குள்ள. ஓகே, அண்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் லவ் ஃபீலிங்ஸ் மிக்ஸான ஒரு எனர்ஜி இது. ஓகேங்களா? இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் லவ் ஃபீலிங்ஸ் மிக்ஸான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க உங்கள் பர்சன் அப்படிங்கிறத தான் இந்த கார்டு மூலிமா நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணுது. அடுத்து பார்த்தோன்னா உங்களோட காதல் வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அழுத்தம், ஒரு டென்ஷன், ஒரு ஹெவி எனர்ஜி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. But sometimes third party influence இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேர்ட் பார்ட்டினா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி இன்டர்ஃபியரன்ஸ் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஒரு கேஷுவல் ஆட்டிடியூட் இதெல்லாம் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதெல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட உங்கள் பர்சன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்கள் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? பட் பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கனெக்ஷனில் சந்தோஷங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் என்ன தான் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருப்பீங்கங்கிறத தான் இந்த கார்டு சொல்லுது. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சந்தோஷம் இன்னும் இருக்குது. தேர்ட் பார்ட்டிங்கிறது வந்து ரொமான்டிக் பார்ட்னர்லாம் இல்லை. ஓகேங்களா? ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி இன்டர்ஃபியரன்ஸ் அந்த மாதிரியான ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் தான். ஓகே, அடுத்து உங்கள் லவ் லைஃபோட ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு இந்த கார்டில் பார்த்தோம் அப்படின்னா, ஃப்யூச்சரில் வந்து திரும்பவும் பேசுகிறது, திரும்ப மீட் பண்ணுறது, செலிப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு சந்தோஷமான மாற்றங்கள், ஓகே, ஹாப்பி சேஞ்சஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. உங்கள் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது என்கேஜ்மெண்ட் நடக்கலாம், இல்லை வந்து ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா ரீகன்சிலேஷனுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அடுத்து ஒரு ஹாப்பி நியூஸ் வரப்போகுது, ஒரு கெட் டுகெதர், அந்த மாதிரி ஏதோ ஒரு பாசிட்டிவ் இண்டிகேஷன் இருக்குது. ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு ஃப்யூச்சரில் போகுது. ஃப்யூச்சரில் பெருசாக எந்த ஒரு டவர் மூமெண்ட்டுமே இல்லை. ஓகே, ஒரு பாசிட்டிவ் இண்டிகேஷன் தான் இருக்குது, ஒரு பாசிட்டிவ் சைன் தான் இருக்குது. ஸோ வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கான சைன் பாசிட்டிவாக இருக்குங்கிறதா இந்த கார்டு மூலயமா உங்கள் காதல் வாழ்க்கையோட எதிர்காலமாக தெரியுது. ஓகே, இதுவே வந்து நோ கான்டாக்ட் ஆர் செப்பரேஷனில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட பர்சன் வந்து எப்படி பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு திங்கிங்கில் இருக்காங்க. அந்த யோசனை தான் உங்களுக்கு ரொம்ப டீப்பாக இருக்குது. ஓகேவா? பிளாக்ல இருந்தாலும் இல்லை சைலன்ஸில் இருந்தாலுமே வந்து இப்போது அடுத்து எப்படி கனெக்ட் பண்ணுறது, கான்டாக்ட் பண்ணுறதுங்கிற திங்கிங் தான். ஸோ அந்த பிளாக் அண்ட் சைலன்ஸ் இது எல்லாமே வந்து பிரேக் ஆகிறதுக்கான டைம் வந்து இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? அந்த ரீசன்ஸ் எல்லாமே கரைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு, ஏதோ ஆர்குமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஏதோ ஒரு கசப்பான ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள பிளாக், இந்த மாதிரி சைலன்ஸ் ஸ்பேஸ்க்கு போயிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு காரணம் வந்து இப்போ வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு, டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இஷ்யூக்காக உங்களுக்குள்ளே இந்த No Contact வந்ததோ அந்த இஷ்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் திரும்ப உங்களுக்குள்ள ரீகன்சிலேஷன், ரீகான்டாக்ட் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகிடுச்சு. அதுக்கான டைமும் தொடங்கிடுச்சு. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் கிட்டேருந்து நீங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு message or call or meet இதை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ உங்கள் பர்சன் கிட்டேருந்து அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ், கால்ஸ் வரலாம், மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஈகோவை விட்டுட்டு, ரெண்டு பேருமே ஈகோவை விட்டுட்டு ஒரு லைட் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ரீகன்சிலேஷன் வரும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும், reunion, ரீகான்டாக்ட் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக ஸ்மூத்தாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ ஈகோவை விடுங்க அண்ட் லைட் கான்வர்சேஷனுக்கான ஸ்டெப்பை எடுங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து மேரிட் கப்புள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட ரொட்டீனை வந்து நீங்கள் பிரேக் பண்ணணும். ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவுட்டிங் போகணும், செலிப்ரேஷன் வேணும், ஒரு ஜாய்ஃபுல் மொமெண்ட்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு வந்து லிமிட் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்டார்ட் இருக்கும், ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த ரொட்டீன் லைஃப், நீங்கள் வந்து ஒரு வேளை ஒர்க்கிங்காக இருக்கீங்க, ஒர்க்கிங் கப்புள்ஸாக இருக்கீங்கன்னா தினமும் அந்த ரொட்டீனே பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறது, வீட்டுக்கு வர்றது, சாப்பிட்றது, தூங்குறது அப்படியெல்லாம் விட்டுட்டு அவுட்டிங் போங்க, ஏதாவது ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்கோங்க, ஏதாவது செலிப்ரேஷன்லாம் நடந்துச்சுன்னா அதிலெல்லாம் உங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுங்க. அதே மாதிரி தேர்ட் பார்ட்டிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஸ்பௌஸ், உங்கள் பார்ட்னருக்கு அப்புறம் தான் மற்றவங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஒரு பவுண்டரி செட் பண்ணுங்கள். அவங்களுக்கான லிமிட் அவ்வளோதான், இவ்வளோ தான் லிமிட் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக செட் பண்ணணும். அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா தான் இந்த உங்களோட லைஃப், உங்களோட ஃபேமிலி நல்லாயிருக்கும். ஓகே, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் வரும். ஸோ ரெண்டு பேருமே உங்கள் ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் ஒன்றா இருக்கணும். ஓகே, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே உங்கள் கிட்ஸ் ஆர் நீங்கள் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், வெளியில் அவுட்டிங் போங்க அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து தனியாக டைம் வெளில போய் ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதிகமாகும், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெருக்கம் வந்து இன்னும் அதிகமாகும், இந்த ரிலேஷன்ஷிப் ஃப்ரெஷ்ஷாகும், இன்னுமே வந்து ரொம்ப டீப்பர் அண்ட் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இதுவே சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல கார்டு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலமாக நீங்கள் உங்களோட பார்ட்னரை, உங்களோட பர்சனை பார்க்கறதுக்கான டைம் நெருங்கிடுச்சு. ஓகே, இல்லை ஒரு ஃபங்க்ஷன், ஒரு செலிப்ரேஷன், இல்லை ஏதாவது ஒரு சோஷியல் கேதரிங், சோஷியல் ஈவெண்ட்டில் உங்களோட பர்சனை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஒரு நியூ லவ் என்ட்ரி வந்து உங்கள் லைஃப்பில் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஸ்டார்ட் ஆகும், அடுத்து வந்து லவ்வாக மாறும். ஓகேவா? அப்படின்னா மெதுவாக லவ் ரிலேஷன்ஷிப் க்ரோ ஆகிறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன இந்த கார்டு மூலயமான்னு பார்த்தோம்னா, உங்கள் வாழ்க்கை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இந்த வாழ்க்கை. ஓகே, பாஸ்ட் பெயின்ஸ் எல்லாத்தையும் விடுங்க, சந்தோஷத்தை சூஸ் பண்ணுங்கள். உங்களோட சிரிப்பு தான் உங்களோட அட்ராக்ஷன். ஓகேங்களா? ஸோ சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு திரும்பவும் சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கான ப்ரிப்ரேஷனில் தான் இருக்காங்க. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.